நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, முறைப்படி நூலைப்படி, காலையில் படி, கடும் பகல்படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னதுபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதோர் வாழ்க்கை எப்படி, அகம்படி அகப்பொருள்படி, அப்படியே இன்பப்படி, இருந்த தமிழ் நான்மறை மீண்டும் பிறந்ததென்று சொல்லும்படி, புகப்புக படிப்படியாய் புலமை வரும் உன் சொற்படி, சாதி என்னும் தாழ்ந்தபடி நமக்கெல்லாம் தள்ளுபடி, செய்தி எப்படி நீ தெரிந்துபடி, படி படி படி, படித்த கல்வியை நாடும் வீடும் ஏடும் போற்ற படித்து வாழ்வாயாக என்று சொல்லி என்னுடைய தலைப்பிலே நுழைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இளையோரினுடைய வாழ்வில் திரைப்படங்களினுடைய தாக்கம், இன்றைக்கு வருகின்ற திரைப்படங்கள் எப்படியாக இருந்து கொண்டிருக்கிறது? பெண்களுக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் அல்ல. பெண்கள் நாட்டின் கண்கள். பெண்கள் இல்லையே நாட்டிற்கே ஒளி இல்லை, கண்கள் இல்லையே மனிதனுக்கே ஒளி இல்லை என்கின்ற நிலையை தவிடுபொடியாக்கிவிட்டு, ஆம், இன்றைக்கு திரைப்படங்கள் எவ்வாறாக இருந்து கொண்டிருக்கிறது, திரைப்பட பாடல்கள் எவ்வாறாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் பெண்களுக்கு சார்ந்துதான் இருந்து கொண்டிருக்கிறது. கருவறை இல்லாதவர்களே கோவிலின் கருவறைக்குள் செல்கிற பொழுது கருவறையை சுமக்கின்ற பெண் ஏன் கோவிலின் கருவறைக்குள் செல்லக்கூடாது என்கின்ற தடையை உடை தெரிந்துவிட்டு இன்றைக்கு திருச்சியிலே இருக்கிற சுகாஞ்சனா என்கின்ற ஒரு பெண்மணி திருவாசகத்தையும் தேவாரத்தையும் முழங்கிக் கொண்டிருக்கிறார். இதையெல்லாம் கடந்து வந்தால் நாமக்கல்லிலே இருக்கின்ற ஒரு பெண் சுகந்தி, ஆண்கள் மட்டும்தான் வெட்டியான் தொழிலை செய்ய வேண்டும் என்கின்ற நிலையை தவிடுபடியாக்கிவிட்டு பெண்களும் வெட்டியான் தொழிலை மின்மயானத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறாள் இந்த சுகந்தி என்கின்ற ஒரு பெண்மணி. இப்படியாக திரைப்படங்கள் பெண்களுக்கு சார்ந்துதான் திரைப்பட பெண்களுக்கு சார்ந்து வந்து கொண்டிருக்கிறது. வேதாரண்யத்திலே ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை வாகனம் விபத்துக்குள்ளாகிறது. அதிலிருந்த இரண்டு ஆண்கள் தப்பித்து சென்று விடுகிறார்கள். அதிலிருந்த ஒரு பெண் அந்த நீரோடு போராடி, அந்த குழந்தைகளை காப்பாற்றுகிறாள். 5 குழந்தைகளை காப்பாற்றி விட்டு 6வது குழந்தையை காப்பாற்றும் தருவாயில் தன் உயிரை விடுகிறாள். இந்த மானம் கெட்ட சமுதாயத்தில் தன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக மற்ற பிள்ளைகளின் உயிரை எடுக்கும் இந்த மானம் கெட்ட சமுதாயத்தில் தன் உயிரை விடுகிறாள். இதை பார்த்து ஒரு கவிஞன் சொல்கிறார், எல்லா பெண்களும் மூழ்காமல் இருந்துதான் குழந்தையை பெற்றெடுப்பார்கள். ஆனால் சுகந்தி, நீ ஒருவள் தானடி நீரில் மூழ்கி மூழ்கி குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாள் என்று சொன்னால், இதனால் இந்த திரைப்படங்கள் இன்றைக்கு பெண்களுக்கு சார்ந்துதான் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு கவிஞன் சொல்கிறான், கதைகளையும் கட்டுரைத்த கதைகளையும் காட்டி காட்டி மடமையிலே வீழ்த்தியமை எடு புடி என இமையும் எம கருதி எரிமலைகளாய் வெடிக்க காண்போம். ஆம், இன்றைக்கு பெண்கள் எங்கு நோக்கினும் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சேலத்திலே இருக்கக்கூடிய 20 வயது நிரம்பிய ஒரு பெண் சாலையோரம் இருக்கின்ற அநாத பிணங்களை எல்லாம் எடுத்து அடக்கம் செய்கிறார். அந்த ஊர் மக்கள் அவருக்கு ஒரு பெயர் வைத்திருக்கிறார்கள், கல்லறை தோட்டத்தின் கன்னியாஸ்திரி. அவள் பேட்டி காண்கிறாள். பேட்டி காணும் பொழுது சொல்கிறார், என்னுடைய உடல் உயிரில் இருக்கின்ற வரை, என்னுடைய உடல் உயிரில் இருக்கின்ற வரை 10,000 அனாதை பிணங்களையாவது நான் அடக்கம் செய்வேன் என்று சொல்கிறார். ஆம், இதையெல்லாம் கடந்து திருச்சியிலே இருக்கின்ற 2 பெண்மணிகள், உயிரி தொழில்நுட்பவியல் படிக்கும் பெண்மணிகள் கற்றாழை நாரை பயன்படுத்தி நாப்கின் தயாரிக்கிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஏழை எளிய மக்களும் மலைவாழ் மக்களும் நாப்கின் கூட வசதியற்ற வாழ்நிலையில் சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இந்த நாப்கின்களை 2 ரூபாய்க்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆம், அகர முதல் சிகரம் வரை 1000 வாய்ப்புகள் உண்டு. உண்மையை உணர்ந்திடு, உன் உழைப்பால் உயர்ந்திடு, உனக்கென ஒரு சரித்திரம் படைத்திடு. உன் உற்ற தோழனாய் உழைப்பிருக்கட்டும், உன்னை நெருங்கவே முடியாத அளவிற்கு சோம்பல் இருக்கட்டும். உன்னை நீயே 1000 முறை கேட்டுவிடு, நீ எதற்காக பிறந்தாயடா மனிதா என்று ஒரு முறையாவது உனக்கு நீயே சொல்லிவிடு. சாதிப்பதற்காக பிறந்தோம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.